இன்றைய தினம் நடைபெற்ற இந்த கிருஷ்ண ஜெயந்தி வைபவத்திலே பங்கு பெற்ற உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல ஐயப்ப பெருமானுடைய நாராயண பெருமானுடைய பரிபூர்ண பேரருள் கிடைக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே பிரார்த்தனைகளை செய்து கொண்டு இன்றைய தினம் இந்த விழாவிலே சிறப்பாக பங்கு பெற்ற இந்த குழந்தைகள் எல்லோருக்கும் கிருஷ்ண பரமாத்மாவுடைய அனுகிரகம் பேரருள் எல்லாம் கிடைக்கப்பெற்று அவர்கள் எல்லோரும் தங்களுடைய வாழ்விலே மேன்மேலும் மலர்ந்து சிறந்து விளங்குவதற்கு எல்லாம் வல்ல சுவாமியினுடைய பரிபூர்ண அருள் கிடைக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைய தினம் வந்த உங்கள் எல்லோருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி விழாவானது இவ்வளவு சிறப்பாக நடைபெற்றது என்று பார்த்தீர்கள். இனி ஒவ்வொரு வருடமும் இதுபோல் சிறப்பாக என ஆக்கள் கூட கூட நாங்களும் உடைக்கக்கூடிய பானைகளுடைய எண்ணிக்கையை கூட்டிக் கொண்டே போவோம். எனவே நீங்களும் முடிந்தவரை இன்னும் தெரிந்தவர்களுக்கெல்லாம் கூறி இந்த நல்லதொரு வைபவத்திலே எல்லாரையும் அழைத்து வந்து பங்கு பெற செய்யுமாறு கேட்டுக்கொண்டு அடுத்த முறை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பானைகளை வாங்குமாறு கோயில் ஆலயத்தை கேட்டுக்கொண்டு, ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாக உடைஞ்சிருச்சு எல்லா பானைகளும். வருகின்ற 17ஆம் தேதி புதன்கிழமை புரட்டாசி மாசப்பிறப்பு, அதனை முன்னிட்டு மாலை 6:30 மணி அளவிலே எல்லாம் வல்ல ஐயப்ப பெருமானுக்கு அபிஷேகங்கள் நடைபெற்று 7:30 மணிக்கு விசேஷ பூஜைகளுடன் சுவாமி திருவீதி உலாவரும் வைபவம் நடைபெற இருக்கின்றது. தொடர்ந்து 20ஆம் தேதி சனிக்கிழமை புரட்டாசி முதலாம் சனி, அன்றைய தினம் காலை 8 மணி அளவிலே 7:30 மணி அளவிலே எல்லாம் வல்ல நவக்கிரக தேவர்களுக்கு விசேஷ சனீஸ்வர ஹோமம் நவக்கிரக ஹோமங்கள் நடைபெற்று விசேஷ பூஜைகள் நடைபெறும். 9 மணிக்கு விசேஷ பூஜையை தொடர்ந்து அர்ச்சனைகள் வழிபாடுகள் எல்லாம் நடைபெறும். மதியம் 2 மணி வரை ஆலயம் புரட்டாசி சனியிலே திறந்திருக்கும். அதுபோல் மாலை 6:30 மணிக்கு ஐயப்ப பெருமானுக்கு அபிஷேகங்கள் நடைபெற்று 7:30 மணிக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். புரட்டாசி காலங்களிலே ஆலயத்திற்கு தவறாது வருகை தந்து சனீஸ்வர பெருமானை வழிபாடு செய்து அவர்களுடைய தோஷங்கள் நீங்கி நீங்கள் எல்லோரும் நல்வாழ்வு வாழ வேண்டி இந்த வேளையிலே பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த வருடம் 4 புரட்டாசி சனி வருகின்றது. எனவே எல்லோரும் தவறாது இந்த 4 சனிக்கிழமை வந்து எள்ளெண்ணெய் விளக்கேற்றி எல்லாம் வல்ல சனீஸ்வர பெருமானை வழிபாடு செய்து அவருடைய பரிபூர்ண பேரருளை பெற்றுக்கொள்ளுமாறு நாம் கேட்டுக்கொண்டு 22ஆம் தேதி நவராத்திரி விழா ஆரம்பமாகின்றது. 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசை எல்லோரும் அறிந்த வண்ணம் எங்களுடைய இறந்த பிதிர்களை நினைத்து நாங்கள் செய்யக்கூடிய உன்னத ஒரு வழிபாட உன்னதமான ஒரு காலம் இந்த மகாலய காலம். தேய்பிறை பிரதமை முதல் தேய்பிறை அமாவாசை வரை வரக்கூடிய இந்த 14 நாட்கள் எங்களுடைய இறந்த பிதர்களுக்காக நாங்கள் வழிபாடு செய்யலாம். அதிலே மிக முக்கியமாக இந்த மகாலய அமாவாசை என்பது எங்களுடைய கூட்டாக இருக்கக்கூடிய எல்லா பிதிர் தெய்வங்களையும் நாங்கள் நினைத்து செய்யக்கூடிய ஒரு வழிபாடு இந்த மகாலய வழிபாடு. அதாவது பொதுவாக நாங்கள் திதி என்று சொல்லி சொல்லும் பொழுது எங்களுடைய அப்பாவாக இருந்தால் அப்பா, அவருடைய அப்பா, அவருடைய அப்பா, 3 தலைமுறைக்கு தான் செய்வோம். ஆனால் மகாலயம் என்று சொல்லும் பொழுது நாங்கள் உங்களுடைய அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, பாட்டி, அப்பம்மா, அம்மம்மா, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மாமி, இப்படி எல்லோரும் எங்களுக்கு தெரிந்தவர்கள் எல்லாருக்கும் சேர்த்து நாங்கள் செய்யக்கூடிய ஒரு பிதிர் வழிபாடு காலம் இந்த மகாலய காலம். மகாலயம் என்றாலே கூட்டாக வருவது என்று பொருள். இவர்கள் எல்லோரும் இந்த மகாலய காலத்திலே கூட்டாக வந்திருந்து எங்களிடத்திலே இந்த பிரார்த்தனைகளை பெற்றுக்கொண்டு எங்களுக்கு ஆசீர்வாதங்களை வழங்குவதாக எங்களுடைய சாஸ்திரங்கள் சொல்லுகின்றது. எனவே அதிலும் மிக முக்கியமாக வருகின்ற 21ஆம் தேதி மகாலய அமாவாசை. அன்றைய தினம் நீங்கள் எல்லோரும் காலையிலே விரதமாக இருந்து ஆலயத்திற்கு வருகை தந்து மோட்ச அர்ச்சனைகள் வழிபாடுகளை செய்து அவர்களுடைய ஆத்மசாந்திக்கு பிரார்த்தனைகளை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு அன்றைய தினம் காலை 9 மணி முதல் 1 மணி வரை ஆலயத்திலே மோட்ச அர்ச்சனைகள் வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். எல்லோரும் தவறாது வருகை கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு முக்கியமாக அரிசி மரக்கறி தானங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் கொண்டு வந்து கொடுத்து இந்த மோட்ச அர்ச்சனை வழிபாட்டில் எல்லோரும் பங்கு பெற்றுக் கொள்ளலாம். இதை செய்து எல்லாம் உங்களுடைய பிதிர் தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு நவராத்திரி 22ஆம் தேதி ஆரம்பமாகி இந்த முறை 10 நாட்கள் நவராத்திரிகள் நடைபெற்று 11ஆம் நாள் விஜயதசமி வருகின்றது. அதனாலே முதல் 3 நாட்கள் துர்காதேவிக்கு பூஜைகள் நடைபெற்று பின்னர் வரக்கூடிய 4 நாட்கள் மகாலட்சுமிக்கு பூஜை நடைபெறும். அடுத்ததாக வரக்கூடிய 3 நாட்கள் சரஸ்வதி தேவிக்கு பூஜைகள் நடைபெறும். மொத்தமாக 10 நாட்கள் நடைபெற்று 11ஆம் நாள் விஜயதசமி பூஜை, ஸ்ரீனிவாச ஜெயந்தி, கேதார கௌரி விரத ஆரம்பம் என எல்லாம் நடைபெற இருக்கின்றது. 2ஆம் தேதி கேதார கௌரி விரத ஆரம்பம். இதுவரை கௌரி காப்புக்கு பெயர் பதிவு செய்யாத அடியார்கள் உங்களுடைய பெயர் நட்சத்திரங்களை கோயில் காரியாலயத்திலே பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இந்த கேதார கௌரி விரதம் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்ய விரும்பினால் கோயில் காரியாலயத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதுவும் முதல் நாள் ஆரம்பத்தினுடைய கேதார கௌரி பூஜை ஆரம்பத்தினுடைய அபிஷேகம் உபயமாக இருக்கின்றது. 2ஆம் தேதி அக்டோபர் மாதம் கௌரி காப்பு விஜயதசமி பூஜை அங்கே உபயம் இருக்கின்றது. யாரும் செய்ய விரும்பினால் கோயில் காரியாலயத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, அதுபோல் 24ஆம் தேதி துர்கா பூஜையும்.